சார்பு நீதிமன்றங்கள் வரலாற்றில் குறுகிய காலத்தில் அதிக வழக்குகளில் தண்டனை பெற்று தந்து சாதித்த அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்திக்கு கிங் ஆஃப் கன்விக்ஷன் என்று காவல்துறையினர் பாராட்டு. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வழக்குகள், பரபரப்பான வழக்குகள் உட்பட முக்கிய வழக்குகளில் குற்றவாளிக்கு தண்டனை பெற்று தந்து கவனம் ஈர்ப்பு. கோவை நீதிமன்றத்தில் பணியாற்றும் அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு சார்பு நீதிமன்றங்கள் வரலாற்றில் குறுகிய காலத்தில் அதிக வழக்குகளில் திறம்பட வாதாடி பெரும்பாலான குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்து பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் செயல்பட்டு வரும் முதன்மை சார்பு நீதிமன்றம் மற்றும் 4 கூடுதல் சார்பு நீதிமன்றங்களில் கிரிமினல் மற்றும் சிவில் வழக்குகள் விசாரிக்கப்படுகின்றன. சமூகத்துக்கு பாதகம் மற்றும் சட்டம் ஒழுங்கிற்கு குந்தகம் விளைவிக்கின்ற கொலை முயற்சி, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட குற்ற வழக்குகள் இந்த நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படுகின்றன. இந்த வழக்குகளில் அரசு தரப்பு வாதங்களுக்கு அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்தி நீதிமன்றத்தில் வாதிடுகின்றார். இந்த 5 சார்பு நீதிமன்றங்களில் குறுகிய காலத்தில் அதிக வழக்குகளில் விசாரணை முடிவுற்று தீர்ப்பு வழங்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் 35 ஆண்டுகளுக்கு முன்பு பழைய பேருந்துகள் ஸ்கிராபிற்கு ஏலம் விட்டதில் நடந்த மெகா மோசடி ஊழல் வழக்கில் குற்றவாளி கோதண்டராமனுக்கு 383 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 3,32,00,000 அபராதம் விதிக்கப்பட்டது. போலீசை கத்தியால் குத்தி கொலை முயற்சி செய்த வழக்கில் ரவுடி முகமது ரஃபி என்ற ரவுடிக்கு சிறை தண்டனை. போக்குவரத்து பணியிலிருந்து காவலர் மீது வேண்டுமென்றே விபத்தை ஏற்படுத்தி கொலை முயற்சியில் ஈடுபட்ட ஜனார்த்தனன் மற்றும் கதிரவன் என்ற 2 ரவுடிகளுக்கு சிறை தண்டனை. கோவை ரயில் நிலையத்தில் உள்ள சுகாதாரத்துறை தலைமை பெண் அலுவலர் மீதான கொலை முயற்சி வழக்கில் வடமாநில வாலிபர் உபேந்தர் என்ற ரவுடிக்கு சிறை தண்டனை. கோவையில் குட்கா கடத்தல், வழிப்பறி மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்ட குட்கா கடத்தல் மன்னர்களான புஷ் அபுதாகிர் மற்றும் ஜிம் ஹக்கீம் உள்ளிட்ட 11 பேருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை. குற்ற செயல் விசாரணைக்காக நீதிமன்ற வளாகத்தில் ஆஜராக வரும்போது தகாத நடவடிக்கையில் ஈடுபடும் பிரபல வழிப்பறி கொள்ளையனும் கஞ்சா வியாபாரியுமான கபாலி என்கின்ற இளமுருகனுக்கு 14 ஆண்டுகள் சிறை. புறவழிச்சாலையில் பயணிக்கும் சரக்கு லாரிகளை குறிவைத்து நூதன வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட பிரபல வழிப்பறி கொள்ளையன் அராப் நிசார் மற்றும் அவனது கூட்டாளிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை. ரத்தினபுரி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசாரையே கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்ற வழக்கில் ஆகாஷ் மற்றும் விகாஷ் என்ற 2 பிரபல ரவுடிகளுக்கு சிறை தண்டனை உள்ளிட்ட முக்கிய வழக்குகள் உட்பட 40க்கும் மேற்பட்ட வழக்குகளில் அரசு தரப்பு வழக்கறிஞராக திறம்பட வாதாடிய வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்தி குற்றவாளிக்கு தண்டனை பெற்று தந்து பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார்.
காவல்துறை உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து அரசு தரப்பு சாட்சியங்களை நீதிமன்றத்தில் முன்வைத்து திறம்பட வாதாடிய அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்திக்கு மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் மற்றும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் பாராட்டுக்களை தெரிவித்து சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்தி இருக்கின்றனர். சார்பு நீதிமன்றங்கள் வரலாற்றில் அதிக வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்து பெரும் முத்திரை பதித்த அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் என்று புகழாரம் சூட்டிய காவல்துறை உயர் அதிகாரிகள் வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்திக்கு கிங் ஆஃப் கன்விக்ஷன் என்று புகழ் மாலை சூட்டியிருக்கின்றனர். இதுகுறித்து அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி. கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது, மக்களாட்சி நடத்தும் தமிழ்நாட்டின் முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்ற வழக்காடு பணிகளுக்காக நியமிக்கப்படும் அரசு தரப்பு வழக்கறிஞர்களில் ஒருவராக என்னையும் நியமித்தார். நீதித்துறையில் மக்களுக்காக பணியாற்ற முதல்வர் அவர்கள் தந்த இந்த அரிய வாய்ப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பணியாற்றி வருகின்றேன். நாட்டில் பெரும் நம்பிக்கைக்குரிய முதன்மையான ஜனநாயக கட்டமைப்பு நீதிமன்றம். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புடனான அமைதியான சமூக வாழ்வியலுக்கு நீதிமன்றங்களின் நடவடிக்கை மற்றும் தீர்ப்புகள் அடித்தளமாக அமைகின்றன. அவ்வாறான நிலையில் நீதியை நிலைநாட்ட நீதிமன்றத்தின் முன் வைக்கப்படும் வழக்கறிஞர்களின் வாதம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் பாதிக்கப்பட்ட தரப்பு, அரசு தரப்பு சாட்சிகள் மற்றும் காவல்துறை என்று அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து வழக்குகளை நடத்துவது சவாலானது. ஆனாலும் அந்த சவால்களை சாதுரியமாக எதிர்கொண்டு நீதிமன்றத்தில் உரிய சாட்சியங்களை முன்வைத்து வாதாடி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தரப்பட்டு வருகின்றன. இதில் சார்பு நீதிமன்றங்கள் வரலாற்றில் அதிக வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்தமையால் தற்போதைய கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், முன்னாள் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரின் பாராட்டுக்கள் பெருமைக்குரியதாக பார்க்கிறேன். காவல்துறையினர் மட்டுமன்றி சக வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோரின் பாராட்டுக்கள் ஒருபுறம் மகிழ்ச்சியை தந்தாலும் மறுபுறம் சமூக பணிகள் மீது கூடுதல் பொறுப்பையும் அக்கறையையும் கூடுதலாக்கி இருப்பதாகவே உணர்கிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்கு பக்கபலமாக நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கையில் அமையும் வகையில் எனது இந்த பணி வீரியமுடன் தொடரும். என் மீது நம்பிக்கை வைத்து அரசு தரப்பு வழக்கறிஞராக பணியாற்ற வாய்ப்பளித்த தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், என்னை இப்பொறுப்புக்கு பரிந்துரை செய்த திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango அவர்களுக்கும் உரிய வழிகாட்டுதலோடு எங்களை திறம்பட வழிநடத்தி வரும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வே. செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
கிருஷ்ணமூர்த்தி, கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சார்பு நீதிமன்றங்களின் கூடுதல் அரசு வழக்கறிஞராக கடந்த 2021 அக்டோபர் மாதம் வந்து பதவியேற்றேன். அதாவது கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் முதன்மை நீதிமன்றம் மற்றும் சார்பு நீதிமன்றங்கள் 5, மொத்தம் வந்து 5 நீதிமன்றங்கள் இருக்குது. இதில் வந்து என்னென்னா, கோயம்புத்தூர் சார்பு நீதிமன்றங்கள் தமிழக வரலாற்றிலேயே இந்த கடந்த 3 ஆண்டுகளில் அதிக வழக்குகளில் முடிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து நிறையா வழக்கில் தண்டனை வாங்கியிருக்கோம். குறிப்பாக 2024லிருந்து இந்த கடந்த ஒரு ஆண்டுகளில் மட்டும் 40க்கும் மேற்பட்ட வழக்குகளில் எதிரிகளுக்கு தண்டனை பெற்று தந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தமிழக அளவில் ஃபேமஸான கேஸ், அதாவது கடந்த அதிமுக அரசு 1987ஆம் ஆண்டு 52 பஸ்ஸை வந்து முறைகேடாக டெண்டர் விட்டு அதில் வந்து லாபம் சம்பாதிச்ச, அதாவது டிப்போ மேனேஜர் உள்ளிட்ட ஊழியர்கள் மற்றும் வெளியிலிருந்து ஸ்கிராப் எடுத்தவங்க எல்லாத்தையும் வந்து 1987ல் கேஸ் போட்டாங்க. 92ல் நீதிமன்றத்துக்கு வந்தது. அதிலிருந்து இதுவரையிலும் விசாரணைக்கு வந்து 2024 நாலு அவங்க ஒரு வருடம் ஒன்றாவது சார்பு நீதிமன்றத்தில் 383 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3 கோடி 32 லட்சம் ஃபைனும் வந்து குற்றவாளிக்கு போட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் 8 அக்யூஸ்டு மொத்தம் வந்து 2003ஆம் ஆண்டு வழிபறி கொள்ளையில் ஈடுபட்ட வழக்கானது கோயம்புத்தூர் லெவலில் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்ட 2003ல் பேசப்பட்ட வழக்கு இப்போ இவ்வளோ வருடங்களுக்கு பிறகு போன வாரத்தில் 8 பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையை தாக்கிய அதாவது எதிரிகள் மொத்தம் 3 கேஸ்லேயும் தண்டனை பெற்று கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பல்வேறு வழக்குகளில் தண்டனை பெற்று தந்திருக்கோம். அது இல்லாமல் காவல்துறையை வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இது சாத்தியமாச்சு. காவல்துறையும் அதே மாதிரி விக்டிம் பாதிக்கப்பட்டவர்களும் மிகப்பெரிய ஒத்துழைப்பு இருந்ததுனால நீதித்துறையும் சேர்ந்து தான் இது வந்து சாத்தியமாக இருந்தது. அதாவது கோவை வரலாற்றிலேயே அதிக வழக்குகள் வந்து தண்டனை பெற்று தந்தது இந்த காலகட்டமாக தான் இருக்கும். அதாவது மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இது வந்து இவ்வளோ வழக்குகள் முடிக்கிறதுக்கும் சாத்தியமாக இருக்குது. அது இல்லாமல் நான் பதவி ஏற்ற காலத்திலிருந்து இது வரலும் பார்த்தீங்கன்னா, நான் 1987லேருந்து கேஸெல்லாம் இருந்தது. இப்போ 2008க்கு முற்பட்ட வழக்குகள் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. பல்வேறு பழைய காலகட்டங்களில் இருந்த வழக்குகள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இதில் வந்து என்னென்னா நீதித்துறையோட பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்குது. அதில் வந்து காவல்துறையோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிக சிறந்த முறையில் இருக்குது. இதனால் வந்து என்னென்னா இதுக்கு முன்னால் இருந்த கமிஷனரும் இப்போ இருக்கிற கமிஷனர் மற்றும் இப்போ இருக்கிற எஸ்பி சார் இவங்கள்ட்டெல்லாம் பல்வேறு இது வந்து நான் பாராட்டு சான்றிதழ் பெற்றிருக்கிறோம். நாங்கள் இந்த மாதிரி வந்து வழக்குகள்லாம் முடித்ததை பொறுத்து.
அதனால் இனி வரும் காலகட்டத்திலையும் இந்த மாதிரி வந்து இருக்கிற கேஸெல்லாம் வந்து நாங்கள் ஒத்துழைப்போடு இன்னும் முடிப்போங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பங்கு நீதித்துறையோட பங்கு. அதில் வந்து அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறையினரோட ஒத்துழைப்பு வந்து முழுமையாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அதனால் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு போய் செயல்படுத்தினா மட்டும்தான் இது சாத்தியம். வருங்காலங்களில் இது மாதிரி நடந்தால் குற்ற சம்பவங்கள் குறைய இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் சொல்கிறேங்க. இதில் வந்து என்னென்னா கொலை முயற்சி வழக்குகள், வழிபறி கொள்ளை, இது போன்ற பல்வேறு வழக்குகள், அதாவது 3 வருஷத்துக்கு மேலே தண்டனை தரக்கூடிய வழக்குகள், 10 வருஷம் வரை தண்டனை தரக்கூடிய எல்லா வழக்குகளும் இந்த நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க. அதிகப்படியான வழக்குகள் பார்த்திங்கன்னா கொலை முயற்சி, வழிபறி கொள்ளை, இந்த மாதிரி வழக்குகள் இங்கே விசாரிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து நீதித்துறையோட சேர்ந்து காவல்துறையும் அரசு துறையும் ரெண்டும் சேர்ந்தால் மட்டும்தான் இது சாத்தியங்க. அதனால் காவல்துறை வந்து துரிதமாக வந்து சாட்சிகளை விசாரிக்கிறதுக்கு, அதாவது சாட்சிகளுக்கு சமன் சர்வ் பண்ணி உடனடியாக கொண்டு வந்து நிறுத்தி கோர்ட்டில் வந்து எதிரிகளுக்கு தண்டனை வாங்கி தர மிகப்பெரிய ஒத்துழைப்பு காவல்துறையோட பங்கு இருக்குதுங்க இதில்.